துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகள் சந்திக்கக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த வேலையை உருவாக்கி கொடுக்க போகிறது. அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் உறுதியாகவே இது போன்ற பொன்னான தருணம் பொற்காலம் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமத்தில் வலம் வருகிறார். இறுதியில் அஷ்டமத்தில் நுழைகிறார். பெரும்பாலும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணத்தில் தானாகவே இதுவரை பல திருமண முயற்சிகளுக்காக நல்ல வரன் தேடிக்கொண்டிருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் தானாகவே உங்களது இல்லம் தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை என பல்வேறு வகையான துறை ரீதியான பணிகளில், குறிப்பாக உத்தியோகம், தொழில் ரீதியான விஷயங்களிலும் நிறைவான முன்னேற்ற வாய்ப்பு, உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் உங்களை வந்து சேரும். உறுதியாகவே இந்த தருணத்துல பல்வேறு வகையில் உற்சாகமும் உத்வேகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் சின்ன சின்ன பாராட்டு முதல் சின்ன சின்ன விருதுகளில் இருந்து மிக பெரிய அளவிலான விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு யோக வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடைகள் விலகி முன்னேற்றமும் பல நல்ல விஷயங்கள் தானாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு பிரிந்து சென்ற கணவன் மனைவி, நண்பர்கள், உறவினர்கள் என அனைவர் மனநிலையிலும் மாற்றத்தை சந்திப்பதோடு மீண்டும் அவர்கள் இணையக்கூடிய அற்புதமான ஒரு தருணமாகவும் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் எடுத்து காட்டுகிறாருங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக அஷ்டமத்தில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சூரியன் வலம் வருகிறார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பாகியஸ்தானத்தில் நுழைகிறார். முற்பகுதியில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழலும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகளும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் அலட்சியமில்லாமல் செயல்பட்டால் நிச்சயமாக தானாக நடக்கப் போகிறது நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் வலுவாக உங்களை தேடி வரும். வித்யாகாரகரான புதனும் எட்டு, ஒன்பது மற்றும் பத்து ஆகிய மூன்று இடங்களில் வலம் வருகிறார். எட்டாம் இடத்தில் மாதத்தின் துவக்கத்தில் இருந்தாலும் இரண்டாம் தேதி முதலே பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே பல நல்ல மாற்றம் உறுதியாகவே வித்யாகரகரான புதனின் அமைப்பால் இந்த மாதம் துவங்கியதிலிருந்தே நிறைவாக கிடைக்கப் போகிறது. மிக பெரிய அளவிலான சிரமம், தடை என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான தவறாக புரிந்து கொண்ட, சரியான முறையில் அணுகாத பல்வேறு விஷயங்களில் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் உறுதியாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார் சந்திரன். சுக்கிரனின் அமைப்பு சிறப்பான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இதே வேளையில் மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் கர்மஸ்தானத்தில் எட்டாம் தேதி வரைக்கும் வலம் வருகிறார். எட்டாம் தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் அமருகிறாருங்க. லாபஸ்தானத்தில் அமருவது மட்டுமல்லாது நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் லாபஸ்தானத்தில் வலம் வரப் போகிறார். எனவே உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மங்களகாரகனின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றியாகும். புதிதாக வீடு, நிலம், வீட்டு மனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு வந்த உங்களுக்கு இந்த தருணத்துல தானாகவே நீங்கள் நினைத்த காரியம் கைகூடக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக உறுதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் மந்தமாக நடைபெற்ற பணிகளை விரைவாக செய்து முடிப்பதோடு அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான காரியங்களை சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்புகள் மிக வலுவாக செவ்வாயின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் செவ்வாய் மட்டும் சஞ்சரிக்கவில்லை, அவருடன் இணைந்து மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேது முழுமையாக இந்த மாதம் முழுவதுமே வலம் வருகிறார். லாபஸ்தானத்தில் முழுமையாக அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதில் தோன்றக்கூடிய எதிர்மறையான சிந்தனை, எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே தெளிவு பெறுப்பதோடு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் நுழைந்திருக்கிறாருங்க நிழல் கிரகமான ராகு. துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல வகையான நல்ல வளர்ச்சிக்கான சந்தர்ப்பத்தையும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளையும் சனியுடன் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இணைந்திருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சனி திருக்கணிதத்தின்படி ஆறில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அமோகமான வாய்ப்புகளை வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்தாலும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு செயல்படக்கூடிய சனி பகவானினுடைய அமைப்பு சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சனியுடன் ராகு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பொன்னான வாய்ப்புகளையும் நீங்கள் எதிர்பாராத மிக சிறப்பான நல்ல வளர்ச்சிக்கான சந்தர்ப்பத்தையும் அற்புதமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றமும் பல்வேறு வகையில உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சங்கடங்களும் இந்த தருணத்தில் மறையும். பல்வேறு வகையில நீதிமன்ற வழக்குகள், பல சிக்கல்கள், பொருளாதார ரீதியான இடைஞ்சல்கள் போன்றவற்றை அதிகமாக சந்தித்து வரக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு அவை கட்டுப்படுத்துவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் நிறைவாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் குரு பகவான். மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் சாதகமாக இருந்தாலும் சரி, சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் இருப்பது என்பது உச்சபட்ச நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறார். பல நிகழ்வுகள் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கைகூடும். தானாக பல நல்ல நிகழ்வுகள் எளிதில் கைகூடும்.